உயர்நீதிமன்ற நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேனவின் தலைமையில் நியமிக்கப்பட்ட விசாரணை குழு இன்று பிற்பகல் 2 மணிக்கு கூடியது. கடந்த 19ஆம் தேதி போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் முதன்முறையாக விசாரணை குழுவின் முன் ஆஜரான நிலையில் தன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பில் தேசபந்து தென்னகோன் தமது தரப்பு நியாயத்தை முன்வைத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அரசியலமைப்பு பேரவையின் உரிய ஒப்புதலின்றி தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபராக நியமிப்பதற்கு அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எடுத்த தீர்மானம் அரசியலமைப்புக்கு முரணானது என தீர்ப்பளிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை எதிர்வரும் செப்டம்பர் 8ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் இன்று திகதியிட்டுள்ளது. ஜனகடி சில்வா, சோபித ராஜகருணா மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் குறித்த மனு இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. தேசபந்து தென்னகோன் போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டதை சவாலுக்குட்படுத்தி கொழும்பு பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் தாண்டகை, இளம் ஊடகவியலாளர்கள் சங்கம் உள்ளிட்ட 9 தரப்பினரினால் குறித்து அடிப்படை உரிமை மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அரசியலமைப்பு பேரவையில் பெரும்பான்மை வாக்குகள் இல்லாத நிலையில் மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக கடமையாற்றிய தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபராக நியமிப்பதற்கு அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானம் அரசியலமைப்புக்கு முரணானது என குறித்த மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் தமது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறு கோரியும் தென்னகோனை போலீஸ் மா அதிபராக நியமிப்பதற்கு எடுத்த தீர்மானத்தை வலுவிழக்க செய்து தீர்ப்பளிக்குமாறும் மனுதாரர்கள் உயர்நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளனர்.